Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். முத்து மீனாவும் கிருஷ கூட்டுக்கிட்டு அந்த பையனோட அப்பா கிட்ட கூட்டிக்கிட்டு போறாங்க. அவரும் அவன் கிட்ட ஏதேதோ கேக்குறாரு. கிருஷும் மென்னு முழுங்கி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கான். முத்துவ தனியா கூப்பிட்டு, இந்த பாருப்பா, நீ சொன்ன மாதிரி அந்த பையன் சின்ன பையன்தான். இந்த வயசுக்கே சீர்திருத்த பள்ளிக்கு போனா அவனோட படிப்பு வாழ்க்கை எல்லாமே கெட்டு போயிடும், எனக்கு நல்லா தெரியுது. ஆனா உனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த பையன் அவங்க அம்மாவை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறான். நீ இந்த பையன் பாவம்னு நினைக்கிற, நாளைக்கு இந்த பையனே உன்னை பாவம்னு ஆக்கிட போறான். ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. அவங்க அம்மாவை பத்தி கேட்டாலே எதையாவது மழுப்பி சொல்றானே தவிர தெளிவா எதுவுமே சொல்லல. குழந்தை பாவம்தான். குழந்தை ஒரு கட்டத்துல உண்மையை சொல்லி இருக்கணும்ல, அது சொல்லவே இல்ல. அப்படின்னா அவங்க அம்மா என்னை பத்தி யார்கிட்டையும் எதுவும் சொல்லாதன்னு சொல்லி மிரட்டி வச்சிருப்பாங்க. சரி, நான் அந்த பையனுக்காக விடல, உனக்காக நீ என் கால்ல விழுந்து கெஞ்சினதுக்காக நான் உன்னை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி முத்துவுக்காக கிருஷ மன்னிச்சு விட்டுடுறாரு அந்த பையனோட அப்பா. நேரா கிருஷ் கிட்ட வந்து, இங்க பாரு கிருஷ், நீ கோவப்பட்டது, பூந்தொட்டிய தூக்கி அடிக்க பார்த்தது எல்லாமே தப்புதான், எல்லாம் கிரிமினல் தான். ஆனா உனக்காக நான் மன்னிச்சு விடல. இந்த முத்து இருக்கார்ல, அவர் என் கால்ல விழுந்து கெஞ்சினாரு. நேத்து பூரா முத்து மீனாவும் என் வீட்டு வாசல்ல தவம் கிடந்தாங்க. அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து பாவம்னு இறக்கப்பட்டு உன்னை மன்னிச்சிருக்கேன். மறுபடியும் இது மாதிரி ஏதாவது ஒரு தப்பு வந்துச்சு அவ்வளவுதான், நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவத்தோட சொல்றாரு. கிருஷ் வந்து, அங்கிள் இனிமே நான் அது மாதிரி எதுவுமே செய்ய மாட்டேன் அங்கிள், சாரி அங்கிள் அப்படின்னு சொல்லிடுறான். இத பக்கத்துல நின்னு ரோஹிணியும் பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஓ, மீனா முத்துவும் இந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்களா? மகேஸ்வரி சொல்றாங்க, பாத்தியா ரோஹிணி, நீயா இருந்தா கூட உன் பையனுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வேலை செய்ய மாட்ட. அவங்க பொழப்ப விட்டுட்டு அந்த பையனோட அப்பா வீட்லயே வாசல்லையே கிடந்திருக்காங்க. முத்து கால்ல விழுந்து கெஞ்சினாராம்ல, நீ இப்படி இறங்கி வந்து கெஞ்சுவியா? உன் பையன் தானே கிருஷு, பாத்தியா முத்து மீனாவோட உண்மையான அன்ப அப்படின்னு மகேஸ்வரியும் சொல்றாங்க. உடனே ரோகிணி, எல்லாம் தெரியுது, போதும் விடு, அவங்கள பத்தி பெருமை பேசாத, எனக்கு எரிச்சலா இருக்கு. இங்க பாரு ரோகிணி, ஒரு நாள்ல ஒரு நாள் இவன் தான் என் பையன்னு நீயா உண்மைய ஒத்துக்கிற நாள் வரும் பாரேன் அப்படின்னு மகேஸ்வரி சொல்றாங்க. அந்த பையனோட அப்பா முத்துவை கூப்பிட்டு, இங்க பாருங்க முத்து, நீங்க என்கிட்ட கெஞ்சினதுக்காகவோ இல்ல இந்த பையன் இப்ப நல்லா நடந்துகிட்டதுக்காகவோ நான் மன்னிச்சு விட முடியாது. இந்த பையனோட அம்மா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இந்த பையன் ஒரு கிரிமினலா மாறுறதுக்கு இவங்க அம்மா தான் முக்கியமான காரணம். அவங்க வரணும், அவங்க வந்து என்னை பார்த்து மன்னிப்பு கேட்டாதான் நான் முழுசா மன்னிச்சு விடுவேன். அவங்க அம்மா வர்றதுக்கு இன்னும் ஒரு வார காலம் அவகாசம் கொடுக்கறேன், அதுக்குள்ள வரணும். இல்லைன்னா நான் கண்டிப்பா இவனை சீர்திருத்த பள்ளியில அனுப்பிடுவேன். இவன் திருந்தலாம் மாட்டான், அம்மா மேல அன்பு பாசம் வச்சிருக்கிற பையன்.
அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. முத்து மீனாவும் என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சார், எங்களுக்கும் அவங்கள பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாதான் சார் இருக்கு. ஆனா இது வரைக்கும் எங்களால பார்க்க முடியல. அப்படின்னா இந்த பையனோட அம்மா யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாதா? சரி, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. இந்த பையனோட அம்மா பணம் சம்பாதிக்கிறதுக்காக தானே வெளிநாடு போயிருக்காங்க. அவங்கள வர வைங்க. இந்த பையனுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் பம்பர் பிரைஸா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இவங்க அம்மா வந்தாதான் அந்த பணத்தை தருவாங்கன்னு சொல்லுங்க. அப்படின்னா பணத்துக்காக கண்டிப்பா வந்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் சொல்லி விடுறாரு. மீனா முத்தும் கேக்குறாங்க, சார் இவ்ளோ பெரிய அமௌண்ட் கொடுக்கறதுக்கு யாரு தயாரா இருக்காங்க? மா, பணம்லாம் யாரும் தரமாட்டாங்கம்மா. இது மாதிரி சும்மா ஒரு டிராமா தான். கண்டிப்பா அவங்க அம்மா தேடி வந்துதானே ஆகணும். பையன் மேல அன்பு பாசம் இருந்தாலும் இல்லாட்டியும் பணத்து மேல அன்பு இருக்குல்ல, பணத்துக்காக கண்டிப்பா அவங்க வருவாங்க அப்படின்னு முத்து மீனா கிட்ட அவர் சொல்லி அனுப்புறாங்க. முத்து மீனாவும் இதே விஷயத்த வீட்லயும் போய் சொல்றாங்க. கிருஷ முத்து அவங்க வீட்லயே கூட்டிட்டு போய் வச்சிருக்காரு. இந்த விஷயத்த கேட்ட உடனே மனோஜ், என்னடா சொல்ற, இவ்வளவு பெரிய அமௌண்டா எப்படி இந்த பையனுக்கு கிடைக்குது? அடச்சே, நானே அப்பான்னு சொல்லிட்டு இந்த பணத்தை வந்து வாங்கிக்கட்டுமா அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. அண்ணாமலை உடனே, டேய் மனோஜ், பணம்னா பேயா பறக்குற, அடச்சி உட்கார்றா அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. மனோஜுக்கு ஒரே இதே நினப்பா இருக்கு. ரோஹிணி கிட்டேயே டிஸ்கஸ் பண்றாரு. ரோஹிணி, இந்த பையனை நம்ம வேணா தத்தெடுத்துக்கோமா, இந்த பணம் முழுக்க எனக்கே கிடைக்கும்ல அப்படின்னு யோசிக்கும் போது ரோஹிணி அவங்க தனி கணக்குல போட்டு நம்மள பணம் இல்லைன்னு சொல்லிதானே இந்த ஆன்ட்டி அசிங்கப்படுத்துறாங்க, இவன் ஏன் பையன்னு ஒத்துக்கிட்டா எனக்கு தான் இந்த பணம் ஃபுல்லா கிடைச்சிருமே, அப்ப உண்மையிலே நான் பணக்காரி ஆயிடுவேன், மனோஜும் பணத்துக்காக என்னை ஏத்துக்குருவாரு, ஆன்ட்டியும் பணத்துக்காக என்னை ஏத்துக்குவாங்க, அப்புறம் கிருஷையும் சேர்த்து கூட்டிக்கிட்டே இந்த வீட்டுல வந்து நான் தங்க முடியும் அப்படின்னு யோசிக்கிற ரோஹிணி நேரா அந்த போலீஸ்காரர் வீட்டுக்கே போயிட்டு, சார் நான் தான் சார் அந்த பையனோட அம்மா, அந்த பம்பர் பிரைஸை எனக்கே கொடுத்துருங்க, நான் இவனை பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. முத்துக்கும் மீனாக்கும் அந்த பையனோட அப்பா போன் பண்ணி வர வைக்கிறாரு. முத்து மீனாவும் வந்த உடனே, ரோஹிணி நீங்க வந்திருக்கீங்க? இல்ல மீனா, என் பேரு ரோஹிணி கிடையாது, என் பேர் கல்யாணி தான், நான் தான் கிறிஷோட அம்மா. என்ன ரோஹிணி இப்படி சொல்றீங்க, உண்மையா? ஆமா மீனா, உண்மைதான் அப்படின்னு ரோஹிணிய தன் வாயால உண்மையை ஒத்துக்கிறாங்க. கிறிஷ் வந்து சந்தோஷப்படுறான். மா, அப்படின்னா நீ என்னைய உன் கூடயே வச்சுக்கிருவியா? என்னை இனிமே அந்த ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேல அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட சந்தோஷத்தோட வந்து கிறிஷ் கேக்குறான். ஏண்டா கிறிஷ், உங்க அம்மா கண்ணு முன்னாடி இருந்திருக்காங்க, இவங்க தான் என்னோட அம்மான்னு ஒரு தடவை கூட எங்க கிட்ட சொல்லலையே, உன் மேல ரொம்ப அன்பா பாசமா தானே நாங்க இருந்தோம் அப்படின்னு மீனாவும் முத்துவும் மாறி மாறி கிறிஷ கேக்குறாங்க. இல்ல முத்து மாமா, அம்மா தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தாங்க அப்படின்னு கிறிஷும் சொல்றான். இப்பதான் நேரா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ரோகிணி முன்னாடி முத்து மீனாவும் உண்மையை சொல்றாங்க. பம்பர் பிரைஸ்ங்கிறது பொய், கிறிஷுக்கு பம்பர் பிரைஸ் எல்லாம் கிடைக்கல. பம்பர் பிரைஸ் இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க அம்மா கண்டிப்பா வாயை பொளந்துகிட்டு உண்மையை வந்து ஒத்துக்குருவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவரு இப்படி ஒரு பிளானிங் பண்ணி சொன்னாரு. பிரச்சனையே நம்ம வீட்டுலதான் இருந்திருக்கு, இந்த ரோஹிணி தான் கிறிஷோட அம்மா அப்படிங்கிற உண்மைய எல்லார் முன்னாடி சொல்றாங்க. முத்து சொல்றாரு, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? நீ எல்லாம் ஒரு மனுஷியா? பெத்த புள்ள கஷ்டப்படுறான், அழுகுறான், அவன் அழுகிறதையும் பாத்துக்கிட்டு உன் வாழ்க்கை தான் பெருசுன்னு நினைச்சு கண்ணு முன்னாடியே அவன் அழுகிறத பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறல்ல, நீ எல்லாம் எந்த மாதிரி மனுஷி நீ அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு அற விட்டு முத்து வெளியில தள்ளுறாரு ரோஹிணிய. கிறிஷ் எங்க வீட்டுல இருக்கட்டும், நீ வெளியில போ அப்படின்னு பத்தி விடுறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.